கெடுதலான விஷயங்களும் நன்மையான விஷயங்களாக மாறக்கூடிய காலமாக அமையப்போகுது. இது வரைக்கும் நான் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தலை சாமி அப்படின்றவங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு இனிமேல் அந்த தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம் வருகின்றது. விரயம் என்றால் விரயத்துக்கே தனிக்கு விரயம். அந்த காலமெல்லாம் நம்மளுக்கு தடையெல்லாம் உடைய போகுது. நம்மளுடைய துன்பங்கள் நீக்கக்கூடிய காலமாக இந்த நாற்பது நாட்கள் அதுக்கு மேலே வரப்போகுது, நிம்மதியான வாழ்க்கை வரப்போகுதுன்னு இது ஒரு ஆரம்பம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களாகட்டும், முக்கியமாக அந்த டீச்சர்ஸ் ஆகட்டும், கேஷியர் ஆகட்டும், பணத்தில் வச்சுட்டு இருக்கவங்க இது வரைக்கும் பணத்தால் நிறைய பிரச்சனை இல்லை, கடன் பிரச்சனைலாம் சேர்ந்துட்டேங்க ஐயா, எப்படி தான் பண்ண போகிறேனே தெரியல, எப்படி தான் வாழ்க்கை வாழ போகிறேனே தெரியல, இந்த கடன்லாம் எப்படி கொடுத்து முடிக்க போகிறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு முழிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். அனைவருக்கும் சொல்கிறேன், இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு ரிலீஃபல் கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செவ்வாய் பெயர்ச்சி உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, இந்த அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நம்மளுக்கு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நம்மளுக்கு நடைபெறக்கூடிய பெயர்ச்சியில் இது ஒரு பெயர்ச்சி, பெரிய பெயர்ச்சி என்று தான் சொல்லலாம். மா வருடகிரகங்களை விட மாத கிரகங்கள் வலிமை என்றால் அது செவ்வாய் பகவானை குறிக்கின்றது. ஒரு தைரியம் வீரியம் எல்லாமே இல்லாமல் நாம் ஏதோ ஒரு கோணத்திலே நாம் ஓடிட்டுருக்கோம். என்னங்க போன வருஷம் நாங்கள் பட்ட வேதனை உங்களுக்கு தெரியாதா? இதே செவ்வாய் பகவான் சனி பகவானோடு சேர்ந்து உச்சம் பெறும் காலத்தில் எங்கே என்னை திக்குமுக்காக வச்சிங்களேவா? கண்டிப்பாக நடந்தது தான், நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த முறை தனித்து நம்மளுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இது வரைக்கும் கடன், நோய், கடன் பிரச்சனை, நம்ம வீட்டில் இருந்து மனைவி பிரச்சனை, ஐயா வீட்டை விட்டு வெளியேறி இருக்கோம், சந்நியாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைவருக்குமே சொல்கிற கும்பராசிக்கு நிறைய பேருக்கு நல்லதும் செய்திருக்கார் சனி பகவான். செவ்வாய் பகவான் சேர்க்கப்படும் பொழுது தான் உங்களுக்கு அந்த பாக்கியத்தெல்லாம் கொடுப்பார். தை மாதம் மாசி மாதத்துக்குள்ளே உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக அமையும். இது வரைக்கும் திருமணம் நடக்கலைன்றவங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு ஏற்புடைய காலம்தான் சாமி. பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை நேரடியாக எட்டாம் பார்வையாக பார்த்துட்ருக்காரு. எல்லாமே அது முக்கியமாக தேவை. அந்த பார்வை என்பது உச்சம் பெற்று பார்வை எல்லாருக்கும் நல்லது. ஒரு பார்வை உச்சம் பெற்றாலே அதனுடைய தன்மையே வேறமாகும். கெடுதலான விஷயங்களும் நன்மையான விஷயங்களாக மாறக்கூடிய காலமாக அமையப்போகுது. இது வரைக்கும் நான் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தலை சாமி அப்படின்றவங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு இனிமேல் அந்த தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம் வருகின்றது. விரயம் என்றால் விரயத்துக்கே தனிக்கு விரயம்.
ஐயா விரயத்துக்கே விரயம் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை, தொட்டதெல்லாம் துலங்கும் சாமி. தைரியமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள். உங்களுடைய இல்லறத்தில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்த வண்ணம் காணப்படும். இனிமேல் சுப நிகழ்ச்சி தாங்க, விடுங்க. எப்படிங்க இதெல்லாம் நடந்ததுன்னு எனக்கே தெரியலைங்க. திடீர்னு திருமணம் வச்சாங்க, திடீர்னு பார்த்தா நிச்சயதார்த்தம் பண்ணாங்க, திடீர்னு பார்த்தா திருமணம் நடந்து குழந்தை பேர் கூட ஆயிடுச்சுன்னு சொல்லு. இதையெல்லாம் முருகப்பெருமான் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தான் நம்மளுக்கு கொடுப்பார். நவகிரகங்கள் வேறில்லை, இறைவன் வேறில்லை. இதை முதல்ல தெரிஞ்சுங்க. யாராக இருப்பினும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பூமியில் படைத்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் நவகிரகங்களே மொத்தமே. அவர்கள் நகரங்கள் என்ன தொலைவோ அந்த தொலைவுக்கு ஏற்ற மாதிரி தான் பாலம் நம்மளுக்கு பலாபலங்கள் கிடைக்கும். ஜென்மசனி நடைபெறுது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. நல்லது நடக்கிறதுக்கு இது ஒரு சமம். எல்லாத்துலேயும் எல்லா விஷயத்துலையும் நம்மளை காப்பாற்றின்னு தான் இருக்கார் சனி பகவான். எந்த தொந்தரவும் பண்ணலை. செவ்வாய் பகவானும் ஒன்று இரண்டு மூன்று கூடையவன் அவரே தான். புரியுதுங்களா? மூன்று என்பது தடை, தடை இடத்துக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்திருக்காரு. அதனால் அந்த தொந்தரவெல்லாம் விலகக்கூடிய காலமாக வந்து கொண்டே இருக்குது. பிரச்சனையை தீர்க்க தான் போகிறாரு இறைவன் நம்மளுக்கு முருகப்பெருமான். பனிரெண்டு என்பது அயன சயன போகம். இது வரைக்கும் இல்லைங்க, எனக்கு அயன சயன போகமே கிடையாது. குழந்தை பேரே இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு, கணவன் திருமணம் ஆகலை, எந்த தொழில் செஞ்சாலும் விளங்கவில்லை இல்லையா, நாங்கள் எதுவுமே பண்ண முடியல, பார்ட்னர்ஷிப்காரெலாம் என்னை ஏமாற்றிட்டாங்க, கடன் பிரச்சனையில் மாட்டின்னு முழிச்சிட்டு இருக்காங்க. முருகப்பெருமானை சரணாகதி அடையுங்கள். கும்பராசிகார் யாராக இருப்பினும் சரி, சதய நட்சத்திரம் ஆகட்டும், அவிட்ட நட்சத்திரம் ஆகட்டும், புனர்பூசம் என்று பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஆகட்டும், எல்லாருக்கும் ஒரு ஏற்புடைய காலம் என்றால் இந்த காலத்தை நாற்பது நாட்கள் உங்களுக்கு இறைவன் அருள்பாலிக்க ரெடி ஆகிட்டார். உங்கள் வே அந்த இந்த பிரச்சனையிலேருந்து உங்களை வெளிவரத்துக்கு என்னென்ன வழிகள் காணப்படுமோ அனைத்தையும் காணப்படுறாங்க. இது வரைக்கும் லோன் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல சாமி, ஏதோ தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நாம் தலையிட்டிருக்குமோ அப்படின்ற ஒரு கொள்கையிலேருந்து முதல்ல நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு எண்ணத்தோடு தொலைப்போம். தனி எண்ணமே நம்மளுக்கு உருவாக போகுதுங்க கும்பராசிக்காரங்களுக்கு. பரவாயில்ல, இந்த கோட்டுக்குள்ளே நாம் வாழலாம் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு வரப்போகிறோம். போதுங்க, உங்கள் விரயமான காலங்கள்லாம் இனிமேல் மறைஞ்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய விரயங்கள் அனைத்தும் குறையக்கூடிய காலமாக வருது. பயப்படுற விஷயம்லாம் இல்லை, பயந்ததெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. பன்னிரெண்டு என்பது எல்லாருக்கும் பொது, அதெல்லாம் உச்சம் என்பது எல்லாருக்கும் பொது, தெரிஞ்சுங்க. நல்லா சொல்லுவாங்களா, தேவையில்லாமல் நாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நாமளே தேடிக்கூடாது. இது அவங்க சொல்லிட்டாங்க, இதை அவங்க சொல்லிட்டாங்க. ஐயா இறைவன் கூப்பிட்டா போகணும், அது வேறு விஷயம். பன்னிரெண்டாம் இடம் என்பது நன்மை தரக்கூடிய விஷயந்தான். ஒரு வீட்டில் ரெண்டு என்பதும் நம்மளுக்கு வீடு தான், பன்னிரெண்டு என்பதும் நம்மளுக்கு வீடு தான். படுக்கறை என்பது பயண சயன போகம் கொடுத்தா தான் நான் நிம்மதியாக தூங்கினா தான் ஏன் நாளை காலையில் எழுந்து முடியும். ஒரு மனிதன் தூக்கமே இல்லைன்னா அந்த தூக்கம் இல்லாமல் போயிட்டால் ஒரு பெரிய பிரச்சனை.
அந்த காலமெல்லாம் நம்மளுக்கு தடையெல்லாம் உடைய போகுது. நம்மளுடைய துன்பங்கள் நீக்கக்கூடிய காலமாக இந்த நாற்பது நாட்கள் அதுக்கு மேலே வரப்போகுது, நிம்மதியான வாழ்க்கை வரப்போகுதுன்னு இது ஒரு ஆரம்பம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லதொரு நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில். ஐயா, இது வரைக்கும் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலாகட்டும், பேங்க் ஒர்க்கில் வேலை செய்கிறவங்களாகட்டும், டீச்சர் ஒர்க்கர் ஆகட்டும், எல்லாருக்கும் இனிமேல் ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு என்பதை நீங்கள் நிரூபிச்சுக்கலாம். அல்லது இடம்பெயர்ச்சி என்பது கண்டிப்பாக ஒன்று ப்ரொமோஷன் அல்லது இடம்பெயர்ச்சி, இதில் ரெண்டில் ஏதோ ஒன்று நம்மளுக்கு நடைபெறும். தடை உடையக்கூடிய காலமாக அமையும். ஒரே வார்த்தை சொல்லலாம், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம் இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துங்க. பிப்ரவரியில் அஞ்சு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு நம்மளும் ஒன்று நல்ல டேட்டுங்க. பதினாலு தேதி வரைக்கும் நம்மளுக்கு அடுத்த மாதம் பதினாலு தேதி வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவே கிடையாது. தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். எங்கே சென்றாலும் வெளியூர் பயணம், வெளி அதாவது ஆன்மீக சுற்றுலா கண்டிப்பாக உண்டு. ஐயா ஜாலியாக இருக்கிறேன் சார், நான் வெளியில் ஜாலியாக இருக்கேன். நல்ல சாப்பாடு, நல்ல உறக்கம், தெய்வ வழிபாடு, நிம்மதியான உறக்கம். ஐயா பத்து ரூபாய் செலவு பண்ணாலும் நிம்மதியாக செலவு பண்ண மாதிரி இருக்கணும். தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் செலவு பண்ண மாட்டோம். இனிமேல் அந்த தேவையில்லாத விஷயங்கள் அனைத்தும் விலகி செல்லப்போகுது. தேவையில்லாத விஷயம் நம்மளுக்கு விட்டு விலக போகுதுங்க. அது கெடுதலான விஷயங்கள் அனைத்தும் மறைந்து நன்மை தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உள்ளே செல்லப் போகின்றது. அது அப்போ நல்லதானுங்க. நல்லதொரு நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறுவது என்பது உண்மை. இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று பார்க்கப்படுவதில் ஒரு பெரிய பெரிய முன்னேற்றம்லாம் நம்ம வாழ்வில் நடக்கும். இது வரைக்கும் தடை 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 தடை, எல்லாத்துலேயும் தடை, எங்கு சென்றாலும் மறைஞ்சு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நிறைய பேர் சன்னியாச வாழ்க்கையெல்லாம் எடுத்திருக்காங்க, நிறைய பேர் திருமண வாழ்க்கையும் எடுத்திருக்காங்க. பகவானை ஒரு விதமாக பண்ணலை. முப்பது ஆண்டு வாழ்ந்தவர் இல்லை, வீழ்ந்தவர் இல்லை என்றால் அது இவங்களை மட்டுமே சாரும். போய் கேட்டால் தான் தெரியும். அந்த கும்பராசிக்காரங்க மொத்த பேரும் கேளுங்க, சொல்லுவாங்க, விடுங்க நான் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. திருமணமா அது எப்போ நடந்துன்னு தான் கேட்போம். இப்போ இருக்கிற நிலவரத்துக்கு கேட்டால் ஏன் பண்ணன்றவங்க அந்த மாதிரி கண்டிஷன்லாம் இருக்குது. அவை எல்லாம் முன்னேற்றி அதெல்லாம் மாறிடுங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. செலவீனங்கள் குறையக்கூடிய காலங்கள், செலவீனங்கள்லாம் இனிமேல் கட்டுக்குள்ளே வருங்க. செலவீனங்கள் கட்டுப்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயத்துக்கு இறைவன் நம்மளுக்கு எடுத்து செல்வார். தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களாகட்டும், முக்கியமாக அந்த டீச்சர்ஸ் ஆகட்டும், கேஷியர் ஆகட்டும், பணத்தில் வச்சுட்டு இருக்கவங்க, இது வரைக்கும் பணத்தால் நிறைய பிரச்சனை இல்லை, கடன் பிரச்சனைலாம் சேர்ந்துட்டேங்க ஐயா, எப்படி தான் பண்ண போகிறேனே தெரியல, எப்படி தான் வாழ்க்கை வாழ போகிறேனே தெரியல, இந்த கடன்லாம் எப்படி கொடுத்து முடிக்க போகிறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு முழிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். அனைவருக்கும் சொல்கிறேன், இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு ரிலீஃபல் கிடைக்கும். இதிலேருந்து நாம் எப்படி ரிலீஃப் ஆகி நம்ம பேங்க்லேருந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ கொள்றதோ நம்மளுக்கு ஒரு தொகை கிடைச்சி அதுலேருந்து நாம் மீட்டெடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரத்துக்கான வழிவகை செய்யக்கூடிய இறைவன் முருகப்பெருமான் உங்களுக்கு அருள்பாலிக்க ரெடி ஆகிட்டாருங்க.
தைரியமாக இருங்க. மனதளவில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். குழந்தை பேறு கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். முக்கியமாக அது குழந்தை பேர் தாங்க தேவை. திருமணமாகி ரொம்ப நாளாக கும்பராசிக்காரங்களுக்கு குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு பொன்னான காலம் என்று தான் எடுத்துக்கணும். நல்ல ஒரு வீரிய தன்மையோடு நம்மளுக்கு நம்மளுக்கு அந்த தாம்பத்திய உறவுல ஈடுபட்டு குழந்தை பேர் இறைவனே கொடுக்கணும். தாம்பத்திய உறவு மட்டும் சொன்னால் மட்டும் போதாது, இறைவனு நம்மளுக்கு கொடுத்தால்தான் நம்ம அந்த பாக்கியம் கூட கிடைக்கும். முருகப்பெருமான் அதாவது சஷ்டி கவசத்தையும் பாராயணம், கந்தகுரு கவசத்தையும் பாராயணம் செய்து வந்து உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நன்மை தரக்கூடிய விஷயங்களாக வேண்டி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.